என் அன்பு தங்கமே, உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தவர்களின் இல்லத்திற்கு இந்த வராகி நான் சென்றிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சி எனக்கு அத்தனை வியப்பாக இருந்தது. அங்கு என்ன நடந்தது, எதனால் இந்த தாயானவளுக்கே அது அதிர்ச்சிகரமாக இருந்தது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் செய்வினைகளை செய்ய நினைப்பது என்பது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. அவ்வளவு எளிதாக அதனை யாரும் இங்கு யாருக்கும் செய்துவிட முடியாது. என் பிள்ளையே, உண்மையாகவே தெய்வத்தின் மீது பயம் இல்லாதவர்கள்தான் இது போன்ற காரியத்தை செய்ய முடியும். தெய்வத்தின் மீது பயபக்தியோடு இருப்பவர்கள் ஒரு நாளும் இது போன்ற விஷயங்களை யாருக்கும் செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இந்த நேரத்தில் இன்று உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய துணிந்தவர்கள் யார் என்று உனக்கு சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அவர்கள் செய்வினைகளை செய்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களின் இல்லத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதனையும் உனக்கு இன்று இந்த அம்மா விளக்கமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, இது ஒரு சாதாரணமான விஷயம். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒன்றும் செய்ய முடியாது. செய்வினைகள் என்று எதுவும் கிடையாது என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாயல்லவா? அம்மா எதற்காக இதற்கு இவ்வளவு மெனக்கெடுத்து பேசிக்கொண்டிருக்கிறாள் என்றுதானே என் பிள்ளை யோசிக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது போல இது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. செய்வினைகள் என்பது ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை அழிப்பதும் கெடுப்பதுமாக இப்பொழுது மாறிவிட்டது. என் பிள்ளையே, ஒருவர் செய்கின்ற வினை அவர்களுக்கு செய்வினைகளாக மாறும் என்பது ஒரு கட்டத்தில் உண்மையாக இருந்தாலுமே இப்பொழுது எல்லாம் நிறைய மாந்திரீக வேலைகளை செய்து அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க முற்படுகின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் செய்கின்றவர்களுக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. அது என்னவென்றால், இதை செய்தாலும் மறுபடியும் கோவிலை தெய்வங்களை வணங்குவதற்காக நாடுகிறார்கள் என்பதுதான். தான் செய்வது எத்தனை பெரிய தவறு என்று தெரியாமல் அவர்கள் தெய்வத்தை நாடிச் செல்வது நிச்சயமாக மிகப்பெரிய தவறுதானே. இந்த தவறை இவர்கள் செய்வதற்கு எந்த அளவிற்கு துணிந்து நிற்கிறார்கள் என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, உனக்கென்று இந்த வாழ்க்கையில் இவர்கள் செய்த செய்வினையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. செய்வினைகளை அவர்கள் எப்படி செய்தார்கள் என்று எனக்கு தெரிந்த பிறகுதான் நான் அவர்களின் இல்லத்தை நாடிச் சென்றேன். முதலில் அவர்கள் எப்படி செய்தார்கள் என்று உனக்கு சொல்கின்றேன்.
என் பிள்ளையே, சில நாட்களாகவே உன்னுடைய இல்லத்திற்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள், உன் குடும்பத்தில் தொடர்ந்து நிம்மதியில்லாமல் இருந்து கொண்டிருப்பது, யார் யாரோடு பேசத் தொடங்கினாலும் கடைசியில் அது சண்டையிலேயே முடிவது என்று உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவிலும் இதை சரி செய்ய நீ முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் பிரச்சனைகள் மேலும் மேலும் பெரிதாகி கொண்டிருந்ததே தவிர ஒரு பொழுதும் இங்கு பிரச்சனைகள் குறைந்த பாடில்லை. என் பிள்ளைக்கு இது மிகுந்த வேதனையை கொடுக்க தொடங்கிவிட்டது. என் குழந்தையினால் இதை சமாளிக்க முடியாது என்கின்ற மனநிலைக்கு அது வரத் தொடங்கிவிட்டது. சரி, எப்படித்தான் இதிலிருந்து மீண்டு வருவது என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளையின் மனதிற்கு பட்ட விஷயம், யாரோ எதையோ செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நாம் எவ்வளவு செய்தும் நம்முடைய முயற்சிகள் இங்கே வீணாகி கொண்டிருக்கின்றது. எவ்வளவுதான் குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஓய்ந்த பாடில்லை. அப்படியானால் ஏதோ ஒன்று இருக்கின்றது, ஏதோ ஒன்றை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டோம் என்பது உன்னுடைய மனநிலைக்கு எட்டிவிட்டது அல்லவா? என் பிள்ளையே, நீ எண்ணியது சரி. ஆனால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை இப்பொழுது உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் குடும்பத்திற்கு வேண்டாத ஒருவர் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனநிலையை மாற்றி குடும்பத்தில் அதிகப்படியான பிரச்சனைகளை உருவாக்கி விட்டார்கள். ஒருவரினுடைய மனநிலையை மாற்றுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது குடும்பத்தில் இருக்கின்ற நிம்மதியை கெடுப்பதற்கான வழிதானே. அதைத்தான் அவர்கள் திறமையாக செய்திருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை கெடுப்பதற்கு அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம், அவர்கள் செய்த செய்வினை என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனநிலையை மாற்றி குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் தவறாக எடுத்துச் சொல்லி அங்கே பலவிதமான கெடுதல்களை நினைத்து விட்டார்கள். இவர்களின் மனது இப்பொழுது அவர்களுக்கு அடிமையாக இருக்கின்றது. அதனால்தான் என்ன நடந்தாலும் இல்லத்தில் பிரச்சனைகள் மட்டும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடந்தாலும் இந்த பிரச்சனைகள் ஓய்ந்த பாடில்லை. எது வந்தாலும் சரி செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை இருப்பதில்லை. அந்த அளவிற்கு இவர்கள் பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதற்கும் அவர்கள்தான் காரணம். என் பிள்ளையே, இது போன்று ஒரு குடும்பத்திற்குள் இருக்கின்றவர்களின் மனநிலையை மாற்றி இவர்கள் செய்கின்ற இந்த வேலையினால் உன் தாயானவள் எனக்கு அத்தனை கோபம் கொண்டு அவர்களின் இல்லம் நோக்கி சென்று விட்டேன்.
நான் சென்ற இடத்தில் அங்கு கண்ட காட்சி என்ன தெரியுமா? அவர்கள் அங்கே இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைக்க கூடாது, நாம் இன்னமும் அதிகமான பிரச்சனைகளை கொடுத்து இவர்களை எல்லாம் ஏன் தான் வாழ்கிறோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு செய்துவிட வேண்டும். நமக்குத்தான் இவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரே நாம் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டு செய்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றார்களே, அதன் பிறகு நாம் ஏன் வருந்த வேண்டும்? நாம் செய்கின்ற விஷயத்தை சரியாக செய்து முடிக்க வேண்டும். நாம் கொடுக்க நினைக்கின்ற கெடுதல்களை எல்லாம் சரியாக யாருக்கும் சந்தேகம் வராமல் கொடுக்க வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் எப்படி அவர்கள் இப்படி மயங்கி நிற்கின்றார்களோ அதுபோல இனி நாம் சொல்கின்ற இந்த விஷயங்களையும் தெளிவாக செய்துவிட வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் நாம் தவறிழைத்து விடக்கூடாது. இதற்கு முன்னால் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவர்களுக்கு சந்தேகம் வந்தது போல இனி சந்தேகமே வராமல் அத்தனை தெளிவாக இதனை செய்து முடித்து விட வேண்டும் என்று என் பிள்ளையே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் சிரித்தால் அது அந்த அளவிற்கு அவர்களுக்கு மனவேதனையை கொடுக்கின்றதாம். அவர்களுக்கு ஏற்படுகின்ற இந்த மனவலிக்கு அளவே இல்லையாம். அதனால் என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த ஒற்றுமை எப்பொழுதும் இருந்துவிடக்கூடாது. யாரும் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அதுபோல சந்தோஷமாக சிரித்து விடக்கூடாது. எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் தான் அங்கு இருக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ண தொடங்கி விட்டார்கள். என் பிள்ளையே, இதுபோன்று இவர்கள் எண்ணிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நாள் இரு நாள் திட்டமல்ல. பல காலமாக உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும், உன் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தது. செய்வினைகளெல்லாம் செய்வதற்கு தைரியம் இல்லை. ஏனென்றால் இவர்களுக்கு தெய்வத்தின் மீது பயம் இருக்கின்றது. அதனால் நாம் எதையாவது செய்து இவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை குலைக்க வேண்டும், அதை நாம் செய்கிறோம் என்று யாருக்கும் தெரியக்கூடாது, நாமும் வெளிக்காட்டி கொள்ளக்கூடாது என்று நினைத்துவிட்டுத்தான் இது போன்று செய்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்கள் நினைக்கின்ற எண்ணங்கள் உண்மையாகிவிடக்கூடாது. அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயத்தை நீ இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து விடக்கூடாது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு என் பிள்ளை நீ சரியான அறிவுரைகளை கொடுக்க வேண்டிய நேரம். அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு குடும்பத்திற்குள் எந்த ஒரு பிரச்சனைகளையும் கொண்டு வந்துவிடக்கூடாது என்று, யாருடைய வார்த்தைகளும் உனக்கு எந்த விதத்திலும் மன கஷ்டத்தை கொடுத்து விடக்கூடாது என்று என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் வந்தாலும் சரி, அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை மட்டுமே நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டும். இன்னொருவர் உள்ளே வந்து நுழைந்து இங்கே பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. நீ செய்கின்ற விஷயங்கள் சரியாக இருந்தால் குடும்பத்தில் ஒற்றுமை என்ற ஒன்று தானாக வந்துவிடும். இந்த குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனையும் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, அது நிம்மதி, அந்த சந்தோஷம், இதையெல்லாம் பெற வேண்டும் என்றால் இது போன்ற துரோகிகளை முதலில் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வை. மற்றபடி எல்லாமும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.